அன்பார்ந்த முருக பக்தர்களே வணக்கம். நான் ஜெயம் எஸ்கே கோபி. எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஓசூரில் இருக்கேன். எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா போன வருடம் வந்து ஒரு காணொலி வந்து சமூக வலைதளத்தில் பெரிய வைரலாச்சு. முருகர் முன்னாடி மயில் இருக்கும், மயில் சுற்றி எல்லா முருக பக்தர்கள் இருந்திருப்பாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லி மிகப்பெரிய கரகோஷம் வந்து கேட்டுகிட்டே இருந்திருக்கும். மயில் அப்படின்னு இருக்கும், முருகருக்கு ஆராதனை காட்டுவாங்க, தீபம் காட்டுவாங்க. அந்த காணொலி வந்து பார்க்காத முருக பக்தர்கள் இருந்திருக்க மாட்டீங்க. இந்த கோவில் எங்கே அப்படின்னு சொல்லி நான் வந்து எங்கெங்கேயோ தேடுறேன் யார்கிட்டயும். ஆனால் இப்போ வரைக்கும் 90% பேருக்கு அந்த கோவில் எங்கே இருக்குன்னு தெரியாது. ஒருத்தர் வந்து பல்லடம் திருப்பூர்னு சொன்னாங்க, ஒருத்தர் கோயம்புத்தூர், இன்னொருத்தர் கர்நாடகா, இன்னொருத்தர் வந்து வேலூர், இன்னொருத்தங்க வந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், எங்கெங்கேயோ சொன்னாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த கோவிலை தேடி கண்டுபிடிச்சி முருகர் தான் இங்கே வர வச்சிருக்காருன்னு சொல்லணும். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓசூரில் இருக்குது. கரெக்டான லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா அன்னை சத்யா காலனி. யார் வேணாலும் சொல்லுவாங்க. கூகுள் மேப்பில் போய் ஸ்ரீ முருகன் திருக்கோவில் ஓசூர்னு போட்டிங்கனாலே வரும். அந்த இடத்துல தான் இருக்கேன். பெரிய சந்தோஷம். அந்த முருகர் பின்னாடி இருக்கார் பாருங்க, அது இந்த முருகர் தான். இந்த காணொலி வந்து வரப்போ ஜூன் மாதம் தான் வரும். ஏன்னா நான் ஜூன் 1க்கு அப்புறம் தான் வந்து பதிவு செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக இந்த காணொலி மே 3 எடுக்கிறது ஜூன் மாதத்தில் முதல் வாரத்துலேயோ இல்லை ஜூன் 2ஆம் தேதி 3ஆம் தேதி இந்த காணொலி பார்ப்பீங்க. அற்புதமான இடம். நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், தேடி வந்த முருகர், தேடி வந்த முருகன். அப்படி தான் இந்த முருகர் தேடி வந்து இங்கே உட்காந்துருக்காரு. இந்த இடத்துல தான் அந்த மயில் வந்து நின்றுச்சு. முருகர் ஆராய்ச்சி நான் செய்கிறப்ப பல விஷயங்கள் உணர்ந்திருக்கேன். இப்போ சமீபத்தில் இமயமலை பயணம் கூட இமயமலையில் மயிலே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் கார்த்திக் சுவாமி டெம்பிளில் மயில் பார்த்ததா ஒரு சகோதரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது சம்மந்தம் நான் கலெக்டர் சொல்கிறப்போ அவர் முதல்ல இல்லைன்னாரு. அதுக்கப்புறம் அவரே திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், ஆமாங்க சார் மயில் இருக்கிறதா நிறைய பேர் பார்த்துருக்காங்கன்ட்டு. ஸோ முருகர் யுகம் வந்து இப்படியெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக இந்த காணொலி பார்க்குற முருக பக்தர்கள் ஓசூரில் அன்னை சத்யா காலனியில் ஸ்ரீ அருள்முருகன் திருக்கோயில், இந்த கோவில் தான் மயில் வந்து முருகருக்கு முன்னாடி நின்ன இடம். இது வரைக்கும் கற்சிலையாக தான் மயில் பார்த்துருப்போம். முதல் முதல்ல கலியுகத்தில் தத்ரூபமான உயிரோடு இருக்கிற மயில் வந்து முருகர் முன்னாடி நின்னதான் பேரதிசயம். எல்லாரும் வாங்க. இந்த கோயில் பற்றி நான் விரிவாக நேர்காணலில் சொல்கிறேன், எப்படி உருவாச்சு என்னன்னு சொல்லி. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.